இன்னைக்கு பேப்பர் செய்தி நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. நேற்று இது டிவியில் வந்தது. திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆர்கேபுரத்தில் ஏதோ கொண்டாபுரம் அப்படிங்கிற கிராமத்தில் மோகித் அப்படிங்கிற மாணவன் 12 வயசு 7வது படிச்சுட்டு இருக்க. அப்படி மத்தியானம் சாப்பிட்றதுக்கு அந்த காமன் சோறு பக்கத்தில் இருந்து உட்காந்து சாப்பிட்டு இருந்திருக்க. அப்படி அது காமன் சோறு உளுந்து ஸ்பாட்லேயே இறந்துட்டார். அரசு உயர்நிலைப்பள்ளி எவ்வளோ கேவலமான இருப்பார். இதெல்லாம் வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. பல உயிர்கள் இந்த மாதிரி அரசாங்க பள்ளிகளை கேட்டால் இப்போ உடனே ஒரு அறிக்கை விடுவாங்க, எல்லா ஸ்கூலையும் எல்லாம் செக் பண்ணி எது சிறத்தமிழ இருக்கு, எது உழ போகுதுன்னு. திருந்தவே மாட்டாங்க. இன்னைக்கு சொல்றேன், இந்த அரசு துவக்க பள்ளிகளில் அத்தனை கட்டடத்தையும், அதுவும் குறிப்பாக கிராமப்புறங்களில் இந்த ஒன்றியங்களில் இருக்கிற பள்ளிகளை போய் பாருங்க, 100க்கு 90% இப்படிதான் இருக்கும். இந்த மாணவர்கள் அதான் இந்த அரசாங்க பள்ளியில படிக்கிற மாணவர்களை பாவம் செஞ்சவங்களா? பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அருமையான அறிக்கை நேற்று விட்டுருக்கார். 25 லட்சம் 3 லட்சம் கொடுக்கறதா முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு. ஐயா, அது ஏற்கனவே சாராயத்தில் செத்தவனுக்கும் கூட்ட நெரிசலில் செத்தவங்களுக்கும் அல்ல அல்ல கொடுப்பீங்க. அந்த பையன் என்ன பண்ணான், என்ன பாவம் பண்ணான்? சாப்பிட்டுட்டு இருக்கும்போது செவுரு உழுவுன்னு அவன் நினைச்சு பார்த்துப்பானா? இது யாருடைய குற்றம்? முழுக்க முழுக்க அரசாங்கம் பொறுப்பேற்கணும். அந்த பள்ளி கட்டடத்தை எத்தனை வருஷம் ஆச்சு கட்டி? அப்ப பழைய கட்டடங்கள்லாம் எத்தனை ஆங்கிலேயன் காலத்துல கட்டின கட்டடம், பெருந்தலைவர் காமராஜர் காலத்துல கட்டின கட்டடம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்துல கட்டின கட்டடம், அதெல்லாம் நிலைச்சு நிக்குதே. ஏன் இந்த மாதிரி இது என்னைக்கு கட்டினது கேட்டாங்க பழைய கதையெல்லாம் பேசுவாங்க, 1000 கதையை பேசுவாங்க. முதல் சுற்றுச்சுவரெல்லாம் கரெக்டா இருக்கா? பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? எத்தனை தண்ணி தொட்டியில விழுந்து குழந்தைங்க சாவுது. என்ன அரசாங்கம் பொதுவான ஒரு சட்டம் வரணும். முதல் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு முதல் பண்ணணும். எந்த இடத்துல போறோங்க, இந்த லெட்டின் பாத்ரூம் கழிவறை எல்லாம் சுத்தமாகவே இருக்காது. நான் சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன், டெய்லி காலையில ஒரு தடவை, 1 மணி நேரத்துக்கு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அதை கிளீன் பண்றதுக்கு ஆளுங்களை போடணும். போட மாட்டாங்க. இருந்தா கூட அவன் சம்பளத்தை வாங்கிட்டு சும்மா படுத்துவான். அதை செக் பண்றதுக்கு எவனும் கிடையாது. அந்த குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தை பேணி காக்க வேண்டாமா? அரசாங்க ஸ்கூல்ல நம்பிதானே விடுறாங்க, வசதி இல்லாம தானே கொண்டு போய் விடுறாங்க. இன்னும் சொல்ல போனா அரசாங்க ஸ்கூல்ல படிக்கிறவங்கல்ல ஒருத்தன் பணக்காரன் கோடீஸ்வரன் சொல்லு பார்க்கலாம். அது கேட்டா அரசியல் 1008 இது பிரச்சனை வரும். ஏழை மக்கள் தான் கொண்டு போய் விடுறான். வசதி இல்லாதவன் அவனால வருஷத்துக்கு 50,000 1 லட்சம் பணம் கட்டி படிக்க முடியாதவன் தான் கொண்டு போய் விடுறான். அப்ப அந்த அரசாங்க பள்ளியில சுகாதாரம் இருக்கிறது இல்ல. இந்த மாதிரி கட்டடம் எல்லாம் சேதமடைஞ்சு கிடக்குது. என்னையா அரசாங்கம் பண்றீங்க நீங்களாம்? அப்புறம் இந்த விஷயத்துல வரட்டு கத்த கத்த வெட்டி தான். அப்புறம் பேனா வைக்கிறதுக்கு 150 கோடி, நான் அதுக்கு 150 கோடி செலவு பண்ணேன், இதுக்கு 150 கோடி செலவு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு 1000 கோடி. தயவு செய்து அந்தந்த ஊர்ல இருக்கிற பெரியோர்களையும் நல்லவங்களையும் நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். நீங்களே அந்த இடத்துல போய் அந்த கட்டடங்கள்லாம் சில இதெல்லாம் எப்படி இருக்கு, வசதிகள் பண்ண முடியுமான்னு தயவு செய்து அதை நீங்களே எல்லாம் பண்ணி நமக்கு நாம திட்டத்துல அந்தந்த மாவட்ட கலெக்டர்கிட்ட எழுதி கொடுத்து நம்மளே செஞ்சுக்குவோம். இனிமேல் இந்த மாதிரி அரசாங்கத்தெல்லாம் நம்பி பிரயோஜனம் கிடையாது. ஒரு தெருவில் ஒரு குழி கிடக்கும், குண்டாங்குழியா கிடக்கும், அது அப்படியே கிடக்கும். அது வெறும் 500 ரூபாய் 200 ரூபாய் வேலை இருக்கும். அதை பாஸ் பண்ணி தீர்மானம் பாஸ் பண்ணி வந்து போறதுக்குலாம் 4 பேர் அதுல கீழே விழுந்து மண்டை உடஞ்சி சாவான். இதுதான் நம்ம நாட்டுடைய நிலைமை. மனித உயிர்களை மதிக்காத நாடு நம்ம நாடு, கேவலமான நாடு. இந்த நாட்டை திருத்துறது நம்ம கையில தான் இருக்கு. அதுக்குதான் புரட்சி தலைவர் வழியில் சமதர்ம சமுதாயம் படைக்கணும்னு சொல்றேன். புரட்சி தலைவர் இதுக்கெல்லாம் வழி காட்டிட்டு போயிருக்காரு, எல்லாத்துக்கும் வழி இருக்குது. இப்ப மற்றவங்களை புரட்சி தலைவர் வந்து முனிசிபாலிட்டி பைப்பே வேண்டான்னு சொன்னவர். நான் எனக்கு கிணறு இருக்கு, நான் என்னுடைய கிணத்துல தண்ணியை நான் எடுத்துட்டு பழகிக்கிறேன். எந்த நாட்டு முதலமைச்சர் அப்படி சொன்னார்? தன்னுடைய மருத்துவ செலவையும் எல்லாம் தானே ஏத்துக்கிட்டாரு. பேரறிஞர் அண்ணா மருத்துவ செலவையும் தானே ஏத்துக்கிட்டாரு. அந்த மாதிரி நமக்கு நாம இதை செஞ்சுக்கணும். இதெல்லாம் யாரையும் நம்பி பிரயோஜனம் கிடையாது. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் மனித உயிர்களை மதிக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் வரணும். மனித உயிர்களை அது அந்த பிஞ்சு உள்ளம் 12 வயசுல செத்து போயிருக்கு. 3 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்தாச்சு, வேலை முடிஞ்சது. 3 கோடி ரூபாய் கொடுக்கணும்யா, 3 கோடி கொடுக்கணும் அந்த குடும்பத்துக்கு. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. தயவு செய்து இதை பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் இனிமேலாவது அந்தந்த ஸ்கூல்ல நானும் எத்தனையோ ஸ்கூலுக்கு ஒரு நோட்டு புத்தகம் கொடுத்தேன். நானே பார்க்கல, நானும் குற்றவாளி தான் அதில். நான் இது வரைக்கும் ஆயிரக்கணக்கான ஸ்கூல் இதில் ஸ்கூலுக்கெல்லாம் பல தடவை நான் கொடுத்துருக்கேன். நாமக்கல்ல சுற்றி ஒரு 5 கிலோமீட்டர்ல என்னால் முடிஞ்சதை நம்ம செய்யறோம். ஆனால் நானே போய் பார்க்கல. இப்ப நான் போய் பார்த்தா எனக்கு நீ யாரா, உனக்கு என்ன பதவி இருக்கான்னு கேட்பான். இது உலகம். நீ போய் என்ன அது இந்த இடத்துல லெட்டின் பார்த்து நீ என்ன ஆபீசரா அதிகாரியா, நல்லது செய்ய விட மாட்டாங்க. ஒருத்தனுக்கு கூட்டம் அதிகமா கூடுச்சு அப்படின்னு சொன்னா போதும், ஐயோ இவனுக்கு இவ்வளவு கூட்டம் கூடுதே, நம்மளும் எல்லாம் போட 100 கோடி செலவு பண்ணி ஒரு கூட்டம் நடத்த தெரியுது. அறிவு கெட்டவங்களுக்கு இந்த ஒரு ஸ்கூலை சரி பண்ண தெரியாதா? கல்வி அமைச்சர் என்ன மயிரா புடுக்குறான்? கல்வி அமைச்சர் மயிரை புடுக்குறானா? ரூல்ஸ ஃபாலோ பண்ணுங்க, ரூல்ஸ ஃபாலோ பண்ணுங்கன்னு புடுக்குறான். அப்படி இல்ல, அந்த ரூல்ஸ ஃபாலோ பண்ண வேண்டியதாண்டா நாய்களா.